கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை தெரியுமா? நீ என்னை பார்க்கல நீதிமான். எப்படி? உங்க சத்துரு உங்களை பார்த்து சொல்ல போறான். உங்கள்ட்ட சண்டை போட்டுட்டே வந்திருப்பான். உங்களை மாமியார் உங்க ம மருமகளுக்கும் பெரிய சண்டையா இருந்திருக்கும். உங்க மருமகா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல போறாரு, நீ நீதிமான். நீங்க உங்க மருமகளை பார்த்து சொல்ல காலம் இதான், நீங்க நீதிமான் அப்படி சொல்ல போறீங்க. சொல்றாரு பாருங்க, நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமையா தீமை செய்தேன். இதுவரையிலும் உங்க சத்துருக்கே தெரியுங்க, நீ ராஜாவா இருப்பாயின்னு, நீ நல்லா இருப்பேன்னு, நீ உயர்ந்த இடத்துல இருப்பேன்னு. உங்கள்ட்ட சண்டை போடுறான்ல, அவனுக்கு தெரியும். தெரிஞ்சுதான் உங்கள்ட்ட சண்டை போடுறான். ஆனா ஒரு காரியம் ஆபிரகாம் செய்தான், அவன் பழி வாங்க துடிக்கவே இல்லை. கையில சிக்கனான், கொல்லதுக்கு அவ்வளவுதான், கொல்றதுக்கு ஒரு செகண்ட் தான். ஆனா அந்த கொல்லக்கூடிய இடம் வந்த போது கூட அவன் கொலை செய்யாமல் அவன் சொல்ற அந்த தெள்ளுப்பூச்சியை நீ பின்தொடர்றது என்ன? தேவன் பார்த்து கொள்ளுவாரே, நீங்க அப்படி வாங்க. சத்துருக்களை பழி வாங்கன்னு நினைக்க ஒன்னும் சொல்லாதுங்க. உங்களை விரோதிக்கிறவங்கள்ட்ட ஒரு பேச்சு பேசாண்டா, கர்த்தர்ட்ட சொல்லுங்க. கர்த்தர் உங்களை எப்படி வைக்க போறாரு தெரியுமா? அதுல அழகா சொல்ல, நிச்சயமாய் ராஜாவாய் இருப்பாய், இஸ்ரவேல் ராஜபாரம் உன்னில் நிறைவேறப்படும். மீண்டும் அதே தப்பு செய்கிறான். அப்பவும் சொல்றான் பாருங்க, கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கு உண்மை தக்கதாய் பலனளிப்பார். கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனு மேல கை போட மாட்டேன். நம்ம எந்த முடிவு எடுக்காண்டாங்க. அவன் சொல்றா பாருங்க, தாவீதே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். உங்க சத்துரு உங்களை பார்த்து சொல்வான், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். ஒரு உடன்படிக்கை பாருங்க பாருங்க, நீ ராஜ்யத்தில் இருக்கும்போது என் சந்ததி ஒண்ணும் செய்யக்கூடாது. அப்படி உங்கள்கிட்ட ஒப்பந்தம் பண்ண வருவாங்க. இதே இதுதான் ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல யோசேப்பு சொல்லுவான், நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே அதை நன்மையாய் முடிய பண்ணினார். எவ்வளவு அழகா சொல்றார். அது வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி நன்மையாய் முடிய பண்ணினார். இதுவரை உங்களை யோசேப்பை போல உங்களை குழியில தூக்கி போட்டிருப்பாங்க, உங்களை வித்திருப்பாங்க, சிறைச்சாலையின் அனுபவத்தை சந்தித்திருப்பீங்க. இவ்வளவும் கடந்து வந்த உங்களை, இவ்வளவு நாள போராடி கொண்டு இருக்கிற உங்களுக்கு இரண்டாவதாய் உயர்த்தப்பட போறீங்க. உங்க பிள்ளைகள் நல்ல சிங்காசனத்தில் இருப்பாங்க, உங்க சந்ததி பலத்திருக்கும். உங்களை பார்த்து அவன் சொத்து வாங்கிட்டே இருக்கானே. நான் சொல்றேன், அவன் உங்க மேல பொறாமப்பட பொறாமப்பட நீங்க பொறாமப்படாதுங்க, நீங்க அவனை ஆசீர்வதிங்க. எனக்கு தெரியும் ஒரு தம்பி, அந்த தம்பி என்ன சொன்னாப்ல, நான் என் சகோதரருக்காக எப்போதும் ஜெபிப்பது அவங்க பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வாதமா இருக்கணும்னு. கடைசியில என் பிள்ளைகள் நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, நாங்க செய்ததை தான். நானும் உங்களுக்கு அதான் சொல்றேன், சத்துருக்களை நேசியுங்கள், நீங்க அவங்களை ஆசீர்வதிங்க, உங்க சந்ததி ராஜாவா இருக்கும், பேர் பெற்று இருக்கும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, பழி வாங்குதல் எனக்குரிய நான் பதில் செய்துக்கிடுவேன். உன்னை ஒருத்தன் தொட விட மாட்டேன். உனக்காக ஒரு தூதனை அனுப்பியிருப்பேன். அவங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் வந்தாலும் உன்னை உன்னை ஒண்ணும் செய்ய முடியாது. அவனை அத்தனை பேரை அதம் பண்ணுவேன். நீ ராஜாவாயிருப்பாய், நீ பெரியவனாயிருப்பாய், நீ மகிழ்ச்சியாயிருப்பாய். ஆண்டவர் அப்படி கர்த்தர் நல்ல கர்த்தராயிருந்த ஆசீர்வதித்து நன்மை செய்வன் நல்ல பிதாவே, ஆமென்.